இப்போ வந்து வட மாநிலத்துக்காரங்களை வந்து உழைப்பில் அதிகமானவங்க, தமிழ்நாட்டுக்காரங்க சோம்பேறி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீடு வந்து பரவலாக இருக்குது. ஒரு வேளை சரி வடநாட்டுக்காரங்க வந்து வட மாநிலத்துக்காரங்க, அதாவது தமிழகத்தை நோக்கி வருகிற அந்த வட பிழைப்பதற்காக வருகிற வட மாநிலத்துக்காரங்க வந்து உழைப்பில் வந்து ஒரு ஏன் அவங்க வந்து ஒரு கடினமாக உழைக்கிறாங்க, உடல் உழைப்பில் எப்படி தீவிரமாக இருக்காங்க அப்படின்னு நான் கொஞ்சம் யோசித்தப்ப அதுலேயும் சில வந்து ஒரு ஒரு நல்ல தகவல் கூட அதில் கூட இருக்குது. அவங்களுக்கான ரகசியம் என்னவாக இருக்குன்னா, முதல்ல அவங்க வந்து அடிப்படையில் படிக்க தெரிய எழுத படிக்க தெரியாதவங்க, படிப்பறிவே இல்லாதவங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க தாய்மொழி மட்டும்தான். அதனால் கூட அவங்க வந்து அதனால் கூட அவங்க வந்து உழை உழைப்பதில் வந்து கொஞ்சம் தன்னம்பிக்கை உடையவர்களாக இருக்கலாம். அதாவது தெளிவான சிந்தனை, ஒரு அலைபாயிர மனசு அவங்களுக்கு எதுவும் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சது தாய்மொழி. அதனால கூட வேறு மொழி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க தாய்மொழி தவிர இன்னொரு மொழி அவங்களுக்கு தெரியாது. அதனால் ஒரு ஆங்கிலம் தெரியாது. ஆங்கில மோகம் ஆங்கில மோகம் என்பது அவர்கள்ட்ட இருக்க வாய்ப்பு இல்லை. தமிழர்கள் அப்படி கிடையாது. தமிழர்களுக்கு வந்து தாய்மொழி வந்து தாய்மொழியில் எழுத படிக்க தெரியாதனால அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆங்கில மோகம் அதிகமாக இருக்குது. ஆங்கில வழி பள்ளி, இது இந்த மாதிரி அந்நிய மொழிகளோட தலையீடுகள்னால அந்நிய மொழி கலந்து பேசுகிற வாழ்க்கை முறை, தொழில் முறை, தொழிலில் வந்து அந்நிய மொழி ஆதிக்கம், இப்படி வந்து தாய்மொழியை விட்டுட்டு இன்னொரு மொழியை நோக்கி போகிற அந்த தமிழர்கள், அதனால தமிழர்கள்ட்ட வந்து ஒரு மனசோர்வு இருக்கலாம். ஒரு எளிதாக வாழ முடியாத ஒரு நிலை. அந்நிய மொழி இருக்கிறதுனால ஒரு எளிதாக வாழ முடியாது. தாய்மொழியில் தான் வந்து சுதந்திரமாகவும் எளிதாகவும் வாழ முடியும், எளிதாக தொழில் செய்ய முடியும், எளிதாக படிக்க முடியும். அப்போது ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வாழ்ந்து வருகின்ற தமிழர்களோடு ஒப்பிடும்போது இந்த வடமாநில தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு தாய்மொழி மட்டும்தான் தெரியும். ஒரே ஒரு மொழி அவங்க தாய்மொழி, பிற மொழி எதுவுமே தெரியாது. அதுக்கு காரணம் அவங்க எழுத படிக்க தெரிய எழுத படிக்கலை, அவங்களுக்கு ஆங்கில வழி பள்ளியில் படிக்கலை. அந்த மாதிரியான ஒரு ஒரு அவங்களுக்கு அவங்களுடைய மைனஸ்லேயும் ஒரு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸுங்கிறது வந்து தாய்மொழி மட்டுமே அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அவங்க தெளிவான மனநிலையில் வந்து கொஞ்சம் நல்லா உழைக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். ஒருவேளை அவங்களுக்கும் இந்த ஆங்கில வழி ப அவங்களையும் ஆங்கில வழி பள்ளியில் சேர்த்து படிக்க வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு அவங்களும் வந்து தமிழ் வழி ப தமிழில் அரசாங்க பள்ளியில் அவங்க பிள்ளைகளை வந்து வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக ஆங்கில வழி பள்ளியில் தான் படிக்க வைப்பாங்க. இங்கே அரசு பள்ளிகளில் ரெண்டு பள்ளி ரெண்டு பாடமுறைகள் இருக்குது, கல்வி முறை இருக்குது. தமிழ் வழி பள்ளி, தமிழ் வழியில் படிக்கிறது, ஆங்கில வழியில் படிக்கிறது. கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க குழந்தைகளை ஆங்கில வழியில் தான் படிக்க வைப்பாங்க. அதனால் அப்போ அப்படி படிக்க வைக்கும்போது அவங்களுடைய எதிர்கால எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப மோசமாக தான் இருக்கும் மோசமாக தான் இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அதனால் என்றைக்குமே வந்து தாய்மொழியில் படித்தா நாம் வந்து இந்த மாதிரி நமக்குள்ள ஒரு அவப்பெயர் இருக்குல்ல, ஒரு ஒப்பிடுவதன் மூலமாக வடமாநில தொழிலாளர்களோடு நம்மை ஒப்பிட்டு பேசுவதன் மூலம் நம்மை தாழ்த்தி அவர்களை உயர்த்துகிற அந்த நிலைமை வந்து முற்றிலும் முற்றிலும் மாறுபடும் மாறுபட்டு விடும். நாம் ஒரு உயர்ந்த நிலையை அடைவோம். தாய்மொழி கல்வி மூலமாக தான் நாம் உயர்ந்த நிலையை அடைய முடியும். வேறு வழியே இல்லை.